அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே இன்று ஈழத்திலே வந்து அரசியல் புகைச்சல் பலவிதமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நான் அது பற்றிய சில விடயங்களை பேசலாம் என எண்ணியுள்ளேன். நான் பல சமயங்களிலே அர்ச்சுனா பற்றி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பி பற்றி பல விடயங்களை புகழ்ந்து அவர் உண்மையில யதார்த்தமாகவே வாழ்கிறார். சரியோ பிழையோ எல்லாத்தையும் ஓப்பனாக கதைக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் அவரை பாராட்ட வேணும், பேச வேணும் என்று சொல்கிற பொழுது கூட எத்தனையோ பேர் விமர்சனங்களை முன்வைத்தார்கள். அர்ச்சுனாவை பற்றி அப்படி இப்படி கேட்கிறீங்க, அவருக்கு தமிழ் தேசியம் இல்லை, அவர் அப்படி இப்படி என்று. அது சில வேளையில் உண்மையாக இருக்கும் என்று நான் பல விடயங்களிலே ஆராய்ச்சி செய்திருக்கின்றேன். பிறகு பின்னர் என்னுடைய betamil காணொளி நிறைய சந்தர்ப்பங்களிலே நீங்கள் பார்த்திருப்பீன்று பார்த்திருக்கின்றீர்கள். அதாவது என்பிபி அரசாங்கம் வரும் பொழுது கடந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து என்பிபி அரசாங்கம் எத்தனையோ வகையான பிரச்சனைகளை ஈழத்தமிழர்களுக்கு செய்திருக்கின்றது. அதிலே சு இரிய சுத்திகரமான திட்டமிடல்களும் கருத்தியலும் அவரிடம் இல்லை. அவர்கள் இனப்படுகொலையாளிகள். எனவே தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள், அதாவது தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் பல பிரச்சாரங்களை முன்வைத்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட எங்களுடைய இந்த betamil காணொளியை இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் பார்வையிடுவதற்காக அங்கத்தவர்களாக இணைந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த சில காணொளிகளை ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பல்லாயிரக்கணக்கான பார்வையிடுகிறார்கள். சிலரை சில விடயங்களை, உலக அரசியல் சில விடயங்களை நான் கடந்த காணொலியிலையும் பேசியிருந்தேன். சிலர் பார்வையிடுவது குறைவு. எது எப்படியோ இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கத்தவர்களை கொண்டு இயங்குவதாலே நாங்கள் காத்திரமான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாளும் ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நான் பக்கச்சார்பாக இருந்தால் இந்த அங்கத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். எனவே நாங்கள் சரியாக கதைக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் சொன்னேன் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அவர் தமிழ் தேசியம் சார்ந்து ஓரளவு பேசக்கூடியவர்களை அவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் தெரிவு செய்யுங்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே கிளிநொச்சியிலே வந்து தமிழரசு கட்சி ஒரு அமோகமான வரவேற்பை பெற்று ஆட்சி அமைத்து கொண்டது.
எங்கள் போன்ற Tamil தேசத்தின் மீது தமிழர்கள் மீது பற்றுக்கொண்ட பலரால் தான் Tamil தேசிய மக்கள் முன்னணி ஓரளவேனும் யாழ்ப்பாணத்தில் வெற்றி அடைந்தது. மற்றபடி Tamil தேசிய மக்கள் முன்னணி முழுமையாக தங்களுடைய செயற்பாடு காரணத்தால் தான் வெற்றி அடைந்ததுன்னு சொல்ல முடியாது. இலங்கையிலே ஒவ்வொரு முறையும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய கட்சி என்றால் அது Tamil தேசிய மக்கள் முன்னணி. அகில இலங்கை Tamil காங்கிரஸ் வந்து ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கும். ஆனால் மஹிந்த காலத்திலே தான் ஒரு ஜனாதிபதியாக எலெக்ஷனில் நிற்பேன் என்று துணிச்சலாக நின்றவர் சிவாஜிலிங்கம் அவர்கள். அப்பொழுது எல்லாரும் அவரை கோமாளி என்று நக்கல் அடித்தார்கள். நீண்ட காலத்தின் பின்னர் Tamil தேசிய மக்கள் முன்னணி பிறகு அவரோடு இணைஞ்சு அவர் வல்வெட்டித்துறை போன்ற இடங்களில் பிரச்சாரம் செய்து அவர் ரெண்டு பெரிய அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் Tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு. அவர் நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிற்க மாட்டீங்கள், நிற்கிறது போல என்றெல்லாம் சொல்கிறீர்கள், பிறகு நின்றவரை ஏற்றுக்கொள்கிறீர்கள். சரி, நாங்கள் அதையும் வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் Tamil தேசியம் தேவை எல்லாத்துலேயும் அந்த முட்டையில் மயிர் விடுங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசுபடுத்தாமல் சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெருசுபடுத்தி தீர்வு நியாயம் விமர்சனம் பண்ணலாம் கேட்க அதையும் மட்டும் பார்த்தும் பாராமலும் மறந்து நாங்கள் எல்லாம் பிரச்சனை செய்யோம். நாங்களெல்லாம் பிரச்சனை காரணம் வந்து நாங்கள் ஒரு Tamil தேசியம் சார்ந்த சிந்தனையோட இதய சுத்தியோட இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஊக்குவிக்கணும் என்று. மற்றபடி இப்போ கயேந்திரகுமார்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்க, ஆரெண்டாலும் கயேந்திரகுமார் என்ற ஒரு அந்த Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர்கிட்ட போய் கேட்டு பாருங்கோ, செல்வா என்றவர் யாருண்டா அவர் தெரியாது. என்னுடைய கவிதை நூல் வந்து அடங்காப்புற கவிதை நூல் கிளிநொச்சியில் நான் வெளியிடும் பொழுது அவங்க வந்து சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிறிதரன் அவர்கள் இருக்கின்றார், நிறைய பேர் இருக்கிறார், வேறு வேறு அரசியல்வாதி. அப்போ நான் கயேந்திரகுமார் அவர்களை தான் நான் அழைத்தேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்களை. அப்போ இங்கே கிளிநொச்சியில் ஒரு பாராளுமன்ற இருக்க இருக்கத்தக்கதாக நான் அவரை அழைச்சதுக்கு காரணம், அவரோட நான் ஒரு நாளும் போனில் கதைக்கல, நம்பரும் இல்லை, அது இல்லை. நான் ஒரு Tamil பற்றாளன், Tamil தேசிய பற்றாளன், தமிழர்களின் மீது தமிழுக்காக வாழ்பவன், எழுதுபவன், சிந்திப்பவன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தூய அரசியலை கோட்பாட்டை கதைப்பவர் யார் என்று நான் யோசித்த பொழுது எனக்கு அவர் முன்னுக்கு தெரிஞ்சார். இப்போ சிறிதரன் ஐயா அவர்களை நான் பிள்ளையா சொல்லல, நான் படிக்க இந்த ஸ்கூலில் அதிபர் அவர் தான், அதில் மரியாதை இருக்குது. ஆனால் அவர் வந்து சுமந்திரன் அவர்களை அண்டன் பாலசிங்கிறது நிகரார் என்று சொன்னவர். எனக்கு இப்படியான சில கருத்துக்கள் பிடிக்கல. உண்மையை சொன்னால் அதான் உண்மை உண்மை காரணம். சுமந்திரனை அண்டன் பாலிங்கன்னு சொன்ன சிறிதரன் ஐயா அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் அந்த கருத்தை எதிர்க்கிறேன், அதிலிருந்து பின்வாங்குகிறேன், அது போல அது ஏதோ அப்படி அப்படின்னு சொல்லவே இல்லை. அல்ல சு சுமந்திரன் அவர்களை எதிர்க்கிறேன் என்ற ஒரு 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 எதிர்வினையை கூட எங்கேயும் மாற்றே இல்லை.
இப்படியான சில காரணங்களால் எனக்கு சிறிதரன் ஐயா அவர்களை பிடிக்கல. பிடிக்கலைன்னு சொல்லலாம், பிடிக்கும், ஆனால் முதலாவது இடத்துல அவர் இருக்கல. அப்போ நான் வந்து நியாயமாக தான் நான் சிந்திச்சிருக்கிறேன். அப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு தமிழ் தேசியம் தொடர்ச்சியாக தூய்மையாக கதைக்கிறதால நான் என்னுடைய புத்தக கவிதை புத்தக வெளியீட்டில் நான் அவரை கூப்பிட்டேன். ஆனால் இன்று வரை அவர்கிட்ட போய் கேளுங்க செல்வாண்டார்னு தெரியாது. அப்போ பாமர மக்களை நேசிக்கிறா. நான் ஒரு பாமர மகன், நான் ஒரு ஏழை, நான் ஒரு அடிநிலை மனிதன், விளங்குதில்ல? அப்போ ஒரு பாமர மகனை நேசிக்கிற பண்பாடு அவர்கிட்ட இருக்குமென்னு தெரியல. என்னை பற்றி என்ன கேளுங்க அவர் தெரியாது, இந்த ஃபோன் நம்பர் கேளுங்க அவர் தெரியாது. ஆனால் அதுக்கு பிறகும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அல்ல தமிழரசு கட்சிக்கு தமிழ் தேசியம் சார்ந்தவர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். அன்புறவுகளை, அன்பு தமிழ் சொந்தங்களை நான் இரிய சுற்றியோட பேசுகிறேன். எனக்கு இந்த புத்தகம் கூப்பிட்டா என்னை கௌரவிக்கல, என்ன தெரியாது, அவர் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கல, என்ன ஃபோன் நம்பர் இல்லைன்னு நான் தூட்டே இல்லை. எனக்கு அது முக்கியம் இல்லை. எங்களை யாரும் தூக்கல, எங்களோட பழைய முக்கியம் இல்லை. தமிழர்களுக்காக ஒரு ஒரு அறிவுபூர்வமாக யதார்த்தபூர்வமாக உண்மையாக யார் பேசுகிறார்களோ நான் அவரை நேசிப்பேன். அந்த அடிப்படையில் என்னை பற்றி அவருக்கு தெரியாத பொழுது நான் அவரை நேசித்து கொண்டே இருந்தேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு தூய்மையான கொள்கையில் இயங்குது தமிழ் கட்சி இயங்குன்னு சொன்னேன். ஆனால் இன்று வேதனைக்குரிய விஷயம், என்னுடைய பேச்சை நிறைய பேர் கேட்கிறார்கள், பழகுகிறார்கள், அரசியல் பற்றி என்னுடைய கருத்துக்களை என்னட்ட நான் என்ன நிற்கிறேன் வீதிகளில் சென்றால் கூட விடமாட்டேன் அவரது போக என்ன கேட்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கிற பொழுது இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்? கிளிநொச்சியிலே ஒரு காலத்தில் இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று கீதாஞ்சியுடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தவர்தான் சந்திரகுமார். சந்திரகுமாரை ஒட்டுக்குழுவாகவும் துரோகியாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னிலை உள்ளவர்கள் கூட சொல் சொல்லியுள்ளார்கள். மற்றது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அவர் வந்து ம அந்த காதுக்குள்ள ஆணியை வச்சு சுட்டியாக இடிக்கிற டீமா மண்டைய மண்டையிலன்னு போடுவாராம். அப்போ மண்டையன் குழு வந்து சொல்கிறதுன்னு சொல்லி சொல்கிறார்கள், எனக்கு தெரியலை. அப்படி நிறைய பேச்சு வந்தது. மற்ற சித்தார்த்தன், சித்தார்த்தன் வந்து வவுனியால் வந்து ரகசிய முகாங்களை வச்சு ஏழை எளிய அப்பாவி பிள்ளைகளை எல்லாம் பிடிச்சி, இவர் புலி புலி உதவி செய்கிறெல்லாம் பிடிச்சி கட்டி போட்டு கரண்ட் பாஸ் பண்ண வச்சு கொள்றதா. எல்லாரும் ஒட்டு ஒட்டுக்குழு வர்க்கத்தை சார்ந்தவர்கள். இப்பொழுது ஒரு பிரதேச சபை அமைப்பதற்காக இந்த டீமோடு எல்லாம் சேர்ந்து கையெழுத்திட்டுக்கிறார் இந்த கஜேந்திரகுமார். இவர் நாளைக்கு கருணா அம்மானுடன் ஏன் கையெழுத்திட மாட்டார், அல்லது பிள்ளையாருடன் ஏன் கையெழுத்திட மாட்டார்? நான் கேட்கிறேன். அவர் முந்தி அவர் கொன்றவர், இப்போ அவர் எல்லாம் குளி சவுக்கரம் போட்டு செல்லை லைஃபோ எல்லாம் போட்டு லக்ஸ் சோப் எல்லாம் போட்டு குளிச்சுட்டார். இப்போ நல்ல வாசமாக இருக்குது. ஏற்றுக்கொள்வீங்களா மக்களே? ஏற்றுக்கொள்வீங்களா? எனக்கு ஒரு கவலை கோபத்தில் தான் கேட்கிறேன்.
ஆகவே சரி, நான் கேட்கிறேன், இந்த பிரதேச சபை அமைக்காட்டி என்ன? இப்போ இந்த பிரதேச சபை அமைக்காட்டி என்ன? ஆ உங்களுக்கு கௌரவம் போயிடுமா? உங்களோட கட்சி அழிஞ்சிடுமா? உங்களோட அரசியல் அழிஞ்சிட்டு போடுமா? கட்சியை காப்பாற்ற முடியாதா? நான் கயேந்திரகுமார் என்ற நபரோட ஒரு ஜென்டில்மேன், ஜெனிவன் டைப்பில் என்ன நம்பினான். என் மூலமாக நிறைய மக்கள் நம்பினார்கள். பிறகு நானே பிரச்சாரம் செய்தேன். எனவே என்னுடைய கரையை நான் தான் கழுவ வேண்டும். என்னுடைய பேச்சுகளை கேட்டு மக்கள் நிறைய பேர் இந்த தமிழ் மக்களுடைய வாக்களித்திருப்பார்கள். அந்த கரையை நான் தான் கழுவ வேண்டும். ஆகவே ஒரு காலத்திலே இனப்படுகொலையாளிகள், இனப்படுகொலையே நடைபெறவில்லை என்று சொன்னவர்கள் சந்திரகுமார் கிளிநொச்சியில் என்று. அன்பு தமிழ் சொந்தங்களை நீங்கள் சொல்லுங்கள், இனப்படுகொலை நடைபெறவில்லையா? மாத்தளையிலையும் இரணப்பாறையிலும் செம்பு செந்துரன் செலியடியிலையும் வட்டுவாகலையும் இப்படி பல இட சுதந்திரபுரத்திலையும் உடையார்கட்டிலையும் வள்ளிபுரத்திலையும் பாதுகாப்பு வலயம் வாங்கோ, இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு செல்விழாது, கீபரடிக்க மாட்டோம். எல்டிடிக்கு எங்களுக்கு தான் சண்டை, ஆமி என்டிடியும் அறிவிக்குது. மக்கள் நம்பி போனார்கள். அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கான கொத்து குண்டுகளை போட்டு அப்பாவி குழந்தைகளை கொண்டார்கள். அப்பாவி பிள்ளைகள், இப்போ பிறந்த பிள்ளை, ரெண்டு மாத பிள்ளை, மூணு மாத பிள்ளை, இந்த பிள்ளை என்ன பாவம் செய்யும்? ஆயம் தூக்கினதா, சண்டை பிடிச்சதா, புத்தனுக்கு எதிராக சுத்தம் செய்ததா கொண்டார்கள். இது இனப்படுகொலை இல்லையா? ஆதாரங்கள் இல்லையா? வீடியோக்கள் இல்லையா? படங்கள் இல்லையா? சம்பவங்களை சொல்பவர்கள் இல்லையா? உயிரோடு இருக்கிறார்கள் எல்லாரும். இது இனப்படுகொலை தானே. சந்திரகுமார் என்ற நபர் வந்து கிளிநொச்சி என்று சொன்ன இனப்படுகொலை இல்லை, நடைபெறவில்லை என்று அந்த சந்திரகுமாருடன் நின்று இந்த கயேந்திரகுமார் ஒப்பந்தம் செய்கிறாரா? அப்போ நான் ஒரு உண்மையான தமிழன், தமிழ் தேசியவாதி என்றால் நான் எவ்வளவு இவர்களை வரவேற்றேன், இவர்களுக்காக வாக்கு சேகரித்தேனோ அந்த பாவத்தை செய்தனால் அதை கழுவ வேண்டும் என்றால் இவர்களுடைய தவறை நான் சொல்லத்தான் வேண்டும். இன்றைக்கு சைக்கிள் கட்சி வென்றது காரணம் சைக்கிள் கட்சி செய்த செயற்பாடுகள் என்றது இல்லை. நூறு வீதம் யாரோ தமிழ் தேசியம் கேட்கிற யாரென்றாலும் வரணும். என்பிபி நாங்கள் எதிர்க்கிறோம், சிங்களவன் எதிர்க்கிறோம், ஒரு பொது எதிர்க்கிறோம், யாரோ வரணும் என்ற நோக்கத்தில் நான் மட்டுமில்லை, புலம்பெயர் அமைப்புகள் பலர் சொன்னதால் தான் இவர் செய்தார். இவர்கள் இதுக்கும் ஒரு புதிய சித்தாந்தங்களும் கொள்கைகளும் வச்சு புதுசாக கதையை பிரட்ட தொடங்குவார். அடே சம்பந்தன் வந்து சரியா இறந்த சம்பந்தன் வந்து நாங்கள் எவ்வளவோ இழந்து போட்டோம், செத்து போட்டோம், கொண்டு போட்டோம். இனி கொஞ்ச காலம் சிங்களவரோட ஒத்து போகிற மாதிரி தீர்வு தரைக்கு நம்புகிற மாதிரி நடிச்சாவது சண்டையும் வன்முறையும் இல்லாமல் கொஞ்சம் காலத்தை இழுத்தடித்து நாங்கள் கொஞ்சம் எங்களை நாங்கள் உடைஞ்சி போன இரும்பை ஒட்ட வேணும் என்று தான் நாங்கள் அரசியல் செய்யணும் என்று தான் சம்பந்தம் சொல்லி கொண்டு வந்தது. தெப்பங்கள் தீபாவளி வரும், தீபாவளிக்கு தீர்வு வரும், தெப்பங்கள் வரும் என்று. நீங்கள் சம்பந்தம் செய்த நடிப்பண்ணீங்கடாப்பா, அப்போ நீங்கள் செய்த என்ன? அன்புறவுகளே, இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றிலிருந்து நாங்கள் தமிழ் தேசிய கட்சியை கயேந்திரகுமார் தலைமையிலேயே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற அந்த கருத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான். நாளை சில மாற்றங்கள் நடக்கலாம், கொஞ்சம் விலகுகின்றோம், முழுமை இல்லை. சரி, இவங்கள் ஐம்பது அடி பாய்ஞ்சு நாடகம் போட்டால் இதை விட ஒரு உச்ச நூறு அடி பாயிறாங்களா என்றால் தமிழரசு கட்சி தட்டி தவறி கிளிநொச்சியில் வந்து ஒரு அஞ்சாறு சீட் கிடைக்கல என்று சொன்னால் சிறிதரன் ஐயான விஸ்வரூபத்தையும் பார்த்துருக்கலாம். சரி, இன்றைக்கு வரை அவர் ஏதோ தட்டி தவறி நடுவுகள் ரெண்டு ஏதோ சாதாரணமாக சரியாக இருக்கிறார். இப்படி ஒப்படைக்க அவர் நாங்கள் சிறிதரன் ஐயா விடுவோம், அது இருக்கட்டும். தமிழரசு கட்சியில் அந்த சி வி சிவஞானம், சிவ சி வி கே சிவஞானம் பேர், சி வி கே சிவஞானம், இவன் ஒரு பச்சை பிராடு கள்ளன். அரசியல் சார்ந்து தவிர்க்க முடியாமல் கையெழுத்திடுவது ஒப்பந்தம் இடுவது என்பது வேறு. ஆனால் டக்ளோட டக்ளஸோட சேர்ந்து ஒப்பந்தத்தை சிட்டு கையெழுத்திட்டு சிரித்து கதைச்சு, அந்த அதாவது ஒரு காதலனும் காதலியும் எப்படி சிரிப்பினோம் அதே மாதிரி ஆத்மார்த்தமாக சிரித்து கொண்டு சி வி கே சிவஞானம் வார பொழுது அந்த வீடியோ பார்க்கும் பொழுது வயரை பற்றி எரியுது. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு செம்ம இன்றைக்கு இன்றைக்கு அன்புறவுகளி செம்மணி புதகுழியில் வந்து ஏழு வயசு, அஞ்சு வயசு, ரெண்டு வயசு பிள்ளைகள் மூன்று பேர் ஒரே இடத்துல புதைச்சிக்க அந்த பிள்ளைகள் கட்டி பிடிச்சு கொண்டு இருக்கிறது போல, அக்காவோ தங்கச்சியோ அண்ணாவோ தெரிய இல்லை, ரெண்டு மூணு பிள்ளை அப்படியே கட்டி பிடிச்சி. அடே, இந்த ரெண்டு வயசு பிள்ளையும் அஞ்சு வயசு பிள்ளையும் ஏழு வயசு பிள்ளையும் என்னடா செய்தது உங்களை, என்னடாப்பா செய்தது? ஆ, குழந்தைகளை கொண்டு இருக்கிறீர்களே, கொண்டு புதைச்சிருக்கிறீர்களே. இந்த புதைக்கும் போது இந்த பச்சை பிள்ளை என்ன செய்தீர்களோ, என்ன சித்திரம் செய்தீர்களோ, என்ன பாலியல் செஞ்சீங்களோ யாருக்கு தெரியும்? இன்றைக்கு நானூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் செம்மணி புதகுழியில் வருது. என்னுடைய அண்ணனையும் தான் நாங்கள் இழந்தேன் யாழ்ப்பாணத்தில். ஆ, எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. அப்பொழுது புலிக்கு சாப்பாடு கொடுத்தார், பால் வார்த்தார், தண்ணி வார்த்தார், குளிக்க வார்த்து கொடுத்தார், ஓ பாதுகாப்பிடம் கொடுத்தார் என்று சொல்லி ஆமிக்கு எத்தனையோ குடும்பத்தை காட்டி கொடுத்தது டக்ளஸ் என்ற தலைமையிலான ஒட்டு குழுக்கள். எத்தனையோ அழகழகான இளம் பெண்களை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிற கேம்பஸ் புள்ளியில் கடத்தி கொண்டு போய் கெடுத்து போட்டு கற்பழித்து போட்டு, பிறகு அதுக்கு பிறகு ஆமி நீயும் கற்பழின்னு கொடுத்து போட்டு செம்மணியில் புதைச்சவங்க. இன்றைக்கு நானூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடு வருது. அந்த டக்ளஸோட சேர்ந்து பிரபாகரன் கஞ்சா கடத்தினு பார்லமெண்டத்தில் உரையாற்றுற டக்ளஸ், அந்த டக்ளஸோட சேர்ந்து இந்த சி வி கே சிவஞானம் என்ற கள்ளன் சிரித்து கொண்டு வர வீடியோ வெளியேறி இருக்கு. அப்படி என்றால் ஒரு காலத்தில் இளம் பொம்பளையில கற்பழிச்சதில் முதன்மையானவன் C V K Sivagnanam. C V K Sivagnanam விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய கள்ளன், இவன் ஒரு கற்பழிப்பாளன், இவன் ஒரு கொலையாளன். ஒரு பிரதேச சபை சபையை அமைக்காவிட்டால் உங்களை ஒன்று குடிமொழிகி போகாது.
எனவே அன்பு தமிழ் சொந்தங்களை கேட்டுட்டு சிவிகே சிவஞானத்தை அடித்து கொண்டு விடாதீர்கள், தயவு செய்து வன்முறை வேண்டாம். இன்றைக்கெல்லாம் கழுத்தை வெட்டுறான், பவானியோட கழுத்தை வெட்டிக்கிறான். ஆரோ தன்னை மனுஷி வந்து இவனோட போனதுன்னு சொல்லி. ஆயிரம் இருந்தாலும் கஷ்டமோ துன்பமோ துன்பமோ திருமணம் செய்தால் மனுஷியோடு இருக்க வேணும், அவன் பிள்ளையோடு இருக்க வேணும். காசா வாழ்க்கை, ஆடு வளம் மாடு வளம் கோழி வளம் கூலி வரிசை வீட்டை இருக்க வேணும். அப்புறம் என் கல்யாணம் கட்டுறேன், பிள்ளையை பார்க்க வேணும். பிள்ளைக்கு அன்பில்லை, மனுஷிக்கு காமம், மனுஷியினுடைய காம பசியை தீர்க்கவில்லை, பிள்ளையினுடைய கருணை பசியை தீர்க்கவில்லை. நீங்களாம் ஒரு மனுஷனா? எங்கேயாவே கிடந்து போட்டு வேலை குடிச்சு போட்டு கூலி வேலை அது இதுன்னு சொல்லி போட்டு எங்கேயா கிடந்தால் அவள் அவள் பல விட்டாள். அதுக்காண்டி அவளை நான் நியாயப்படுத்தல. இஞ்சாலே நான் எழுதுகிறேன், நட்போ காதலோ மூன்றாம் நபரின் மூச்சு காட்டப்பட்ட விஷமாகும். ஆறுதல் வந்து ஏதோ எல்லாம் செய்து போட்டு வீடியோ அனுப்ப நீ உணர்ச்சி வசப்படுற, ஏன் உணர்ச்சி வசப்படுற? மொக்கா உணர்ச்சி வசப்பட்டா நீ யாரை கொண்டிருக்க வேணும்? அந்த அதை அதை உன்னுடைய மனைவியில் தவறு இருக்குது, சரி நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன்னுடைய மனைவியோட பழகுள்ள தவறு இல்லையா? ஏன் நீ அவனை கொல்ல இல்லை? அதை நீ கொண்டிருக்கணுமே. அப்படி சொ கொள்கிற நியாயம் மட்டும் அதையும் செய்திருக்கணுமே. அப்போ இன்றைக்கு வன்முறை கூடிப்படுத்து, இன்றைக்கு வன்முறை மனநிலை கூடிப்படுத்து. ஒரு சிறந்த கட்சி தலைவரோ அரசியல் தலைவரோ சமுதாயம் எங்கே போகுது எல்லாத்தையும் அரசியல் தீர்வு மட்டுமில்லையே கட்சி தலைவற்ற வேலை, அரசியல் தீர்வு மட்டுமில்லையே ஒரு அரசியல் தலைவற்ற வேலை. இன்றைக்கு வன்முறை தலைவரிச்சு ஆடுது. அப்போ கற்பழிப்பிலே ஈடுபட்டதாக நினைக்கக்கூடிய இந்த சிவிகே சிவஞானத்தை தயவு செய்தாரும் அடித்து விடாதீர்கள். தமிழரசு கட்சியின் டக்ளஸ் இணைந்து விட்டது. ஒரு காலத்தில் எத்தனையோ கொலை செய்தது. சந்திரிகா ஆட்சி செய்யும் பொழுது இன்றைக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட விதவைகள் வடகிழக்கில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட விதவைகள் வந்தார்கள். ஏன்னா கணவன் மாரையும் அண்ணன் தம்பி மாரையும் கடத்தி கொண்டே கொண்டிருக்கார். சந்திரிகா ஆண்டவளை வித விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அவளை முதல் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அவள காலத்தில் எவ்வளோ நடந்தது. டக்ளஸ் அவள காலத்தில் இன்றைக்கு வேற அமைச்சர் எம்பியாக இருக்கிறான். அவனோடு சேர்ந்து இன்றைக்கு சி வி கே சிவஞானம் சிரிச்சு கொண்டிருக்கிறான். தமிழரசு கட்சியின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒட்டுக்குழுக்கள் துறையுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கின்றார்கள். எனவே அன்பு தமிழ் உறவுகளே, இன்றிலிருந்து நாங்கள் தமிழரசு கட்சியோ தமிழ் தேசிய முன்னணியையோ தமிழ் தேசிய கட்சிகளாகவோ தமிழ் தேசிய கொள்கை பேசுவதாக நாங்கள் கருதக்கூடாது. புதிய புதிய விளக்கம் கொண்டு நடிக்க வருவாங்கள், நம்பிடார்கள் மக்களை நம்பிடார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் அழுது கொண்டிருக்கும் பொழுது இருபத்தி ரெண்டு பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இங்கே இருந்தார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே. அதிலே ஒருத்தர் தான் கயேந்திரகுமார். நாங்கள் அதையெல்லாம் மறந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணினோம். சம்பந்தன் இவர்கள் எல்லாருமே ஒரு உண்ணாவிரதம் கூட இருக்கல, எங்களை போரில் எங்களை காப்பாற்றவில்லை.
இன்றைக்கு எங்களோட சகோதரிகள் காணாம எங்கேன்னு தெரியாது, அண்ணன் காணாம எங்கேன்னு தெரியாது. செம்மணியில் நானூறுக்கும் மேற்பட்ட எலும்புகள் எடுக்கப்படுது. பச்சை குழந்தைகள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். யூனிவர்சிட்டி பிள்ளைகள் கற்பழித்து சித்திரவதை செய்து பல இராணுவத்தில் கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு என்ன தீர்வு? மக்களே, விழிப்புணர்வாக இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள். அரசியல் என்று சொல்லி வரக்கூடிய எல்லாரையும் கேள்வி கேளுங்கள், புரட்சியாளர்களாக மாறுங்கள். அன்புறவுகளே, மக்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு போர் வீரன், ஒவ்வொரு நியாயவாதி, ஒவ்வொரு புரட்சியாளன் உருவெடுக்கட்டும். இந்த மாதிரி துரோகிகளை நாங்கள் முழுமையாக நீக்குவோம். குறிப்பாக ஒன்றை சொல்கிறேன் ஒன்றை சொல்கிறேன், சுகாசன் ஒருத்தன் கத்திக் கொண்டிருப்பான். அன்புறவுகளே, தயவு செய்து காதுகளை பொத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.